ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிஜமாவே கமல் சாருடைய ஃபேன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா பெருமை கொள்ளும் தினமாகத்தான் என்று நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நாடாளுமன்றத்தில் கமல் சார் வந்து கால் பதித்தார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் பேசிய அந்த தமிழ் மொழி அப்படின்றது வந்து பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங் ஆச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாருமே அதை பற்றி தான் பேசினாங்க. ஏய் கமல் சார் தமிழில் பேசிட்டாரா அப்படின்ற மாதிரி அப்படியே பேசிடுவாரா அப்படின்ற மாதிரி. ஏங்க முதல் இனிஷியலாக ஒரு விஷயம் கொடுக்குறோம். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுக்கும் வந்து முதல்ல பண்ணும் பொழுதோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து தமிழ் கடுத்து ரெப்ரசன்ட் பண்ணும் பொழுதோ பட்டு வேஷ்டி படிச்சுட்டு தான் வந்து போயிருந்தார் இதுக்கு முன்னாடிலாம். அதுக்கடுத்தும் வந்து இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பேசினா எப்படி பேசுறது, அதுக்கடுத்து வந்து இங்கிலீஷோ இல்லை வந்து எந்த மொழியில் வந்து பேசினாலும் கமல் சார் வந்து பேசுவார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு இதுதான். ஸோ அதனால் அவர் வந்து சும்மா இருக்க மாட்டார். கிட்டத்தட்ட ஒருங்கை வீசிட்டு போவார் நினச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபுல் பண்டில் ஆஃப் ஒரு பேப்பர்ஸ் வந்து வச்சுட்டு அவர் வந்து போயிருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இறுதியாக எம்பியாக வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்றார் அப்படிங்கிறது தான். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, அதுக்குள்ளே மீடியா அதுலேருந்து தவறுகளை சுட்டி காட்டி கமல் சார் இப்படி பண்ணியிருக்காரு அப்படி பண்ணியிருக்காருலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று நான்கு முறை தடுமாறினார். தமிழ் பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு பேசுவார், ஆனால் அவர் அந்த இடத்துல ஏன் தடுமாறார் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பொறுப்புங்க. அதாவது சினிமா கிடையாது, ரியாலிட்டி. நம்ம போய் பதவி ஏற்கிறோம், எல்லாரும் பார்ப்பாங்க, மீடியாஸ்லாம் வந்து நம்மளை அட்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு சின்ன ஒரு ஃபியர் வந்து இருக்க தான் செய்யும். அதை வந்து இது பண்ணதுக்கு அவர் வந்து தடுமாறிட்டார். அவர் வந்து ஐயோ இதுவே பேச முடியல, எப்படி பேசுவார் அப்படின்ற மாதிரிலாம் அதுக்குள்ளேயே நெகட்டிவ் வந்து பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு புடுங்கவும் முடியாது. சரியா? கமல் சார் வந்து தில்லாக எல்லா கருத்துக்களையும் சும்மா வந்து விடுறதா இல்லை, இறங்கி அடிக்கிறதா உள்ளே வந்திருக்கார் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா நீ நல்லா கவனிச்சிங்கன்னா ட்ரெண்டிங்கும் வந்து ஆயிடுச்சு நீங்கள் ஃபுல்லாகவே கமல்ஹாசன் என்னும் நான் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த எம்பி பதவியை கல்வி வளர்ச்சிக்கு அதிகம் நான் பயன்படுத்த கமல் சார் வந்து திட்டமிட்டிருக்கார் அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே மாதிரி ஆறு வருஷத்தில் முப்பது கோடி ரூபா கிட்ட நான் வந்து கொடுக்கணும் கல்வி வளர்ச்சிக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் உள்ள இறங்கியிருக்காப்புல சம்பவம் செய்கிறதுக்கு. ஓகே, சும்மா கிடையாது, பிஜேபியை அலற விட போறாப்புல அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது இந்தியன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்தால் நான் வந்து நிற்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, இதுலேயும் வந்து ஊழல் பணம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நான் என்னுடைய பொறுப்பை கரெக்டாக செஞ்சு அதை வந்து மக்களுக்கு கல்வி வளர்ச்சிக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்றத ஆணித்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் வந்து பேசிட்டு வந்திருக்காப்புல. So that is very good. I love you Kamal sir அப்படிங்கிறது தான். And I am proud of you as a fan அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது திருமாவளவன் அவர்கள் அவர் ஸ்ட்ரைட்டாகவே போய் டெல்லியில் போய் மீட் பண்ணிட்டாரு, அவர் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அப்புறம் மு க ஸ்டாலின் அவர்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நாலு பேர் பதவி ஏற்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ப்ரௌட் ஆஃப் you அப்பா நீங்கள் எது செஞ்சாலும் நான் உங்களுக்கு கூட கண்டிப்பாக நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அவங்க அப்பா பொறுப்பேற்பதை ஸ்ட்ரைட்டாக டெல்லி போய் வந்து பார்த்தீங்கன்னா காரில் இறங்கி அந்த பொண்ணு வந்து போய் அவங்க அப்பாவோடைய அந்த ப்ரௌடான மூமெண்ட்டை கூட இருந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸ்ருதிஹாசன் அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க அதை பற்றி அப்படிங்கிறது தான். அடுத்து இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து படத்தோடைய அப்டேட் இல்லைனா எப்படி அதையும் நம்ம பேசிடுவோம். அதாவது லோகேஷ் அவர்கள் நான் கமல் சாருடைய ஃபேன் தான் அப்படின்ற மாதிரி கதை சொல்லியிருக்காரு ரஜினி சார்கிட்ட. இப்போ ரஜினி வந்து மிரண்டாப்ல என்னடா அது அப்படின்ற மாதிரி அதை காட்டிக்கல போல. அடுத்து டப்பிங் வரப்ப வந்து அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு பேசியிருக்காரு, இவன் என்ன என்ன கதை சொல்லும் போது கமல் சார் ஃபேனுன்னா இரு நான் ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்காப்புல லோகேஷ். அதாவது செல்ல மிரட்டல் தான், அது என்ன சொல்ல போறான்னு தெரியல. என்னன்னா இந்த படத்தில் கமல் எப்படி பண்ணியிருப்பார் சார், நீங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்லி ரஜினியை பண்ணி காட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏண்டா அவர் பண்ணதை நான் எப்படா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து ரஜினி வந்து மண்டை குழம்பி போயிருந்திருப்பாரு. ஸோ அதை ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக கண்டிப்பாக சொல்வார் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு தான் நாங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கமான் ரஜினி அவர்களே, கமல் சாரை பற்றி சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, என்ன சொல்ல போறீங்க இந்த கூலி திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் அப்படிங்கிறத நாங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முதல் வாரம் இருந்தது, இப்போ ரெண்டாவது வாரம் தள்ளி போயிருக்கு. ஏன்னா கமல் சாரோடைய அந்த கமிட்மெண்ட் டுவர்ட்ஸ் இந்த எம்பி இருக்குல்ல, இப்போ தான் பதவி ஏற்றிருக்காரு அப்படின்றதுனால சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய எஃபர்ட் வந்து போட வேண்டியிருக்கு அப்படின்றதுனால அந்த ஒரு வாரம் தள்ளி வச்சுட்டு ரெண்டாவது வாரத்துலேருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான்ஸில் வந்து K S two thirty seven team வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதற்கான முழு ஒர்க்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ செம ஃபாஸ்ட்டாக கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான ஒர்க் வந்து ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியன் த்ரீயும் வந்து சைலண்டாக சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு சங்கர் அப்படிங்கிறதும் நியூஸில் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அதை பற்றி பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது. அடுத்து மலையாளத்தை திடீர்னு வந்து ஒரு வைப் என்னன்னா, பிரம்மயுகம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, மம்முட்டி நடித்த படம். அதில் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து நடித்திருந்தால் செம்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நானும் வந்து என்னடா அது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையே, கமல் சார் எதுக்கு பேசுகிறாங்கன்னு சொல்லி இருக்கும் பொழுது அந்த டேரக்டரே ஃபீல் பண்ணியிருக்காரு அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட, இந்த மாதிரி மம்முட்டி வந்து ரொம்ப ஒரு ரியாக்ட் பண்ணிட்டாரு, பட் நான் I prefer Kamal Haasan, but அவர் வந்து இந்த படத்தை நான் சொல்லாம விட்டேன், ஏன்னா it has இன்னும் மேஜிக், அவர் வந்து நேச்சுரல் பெர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசுனது பெரிய வைரல் ஆயிருக்கு. ஸோ கமல்ஹாசன் பண்ணியிருக்கலாம், மோகன்லால் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மம்முட்டி நல்லா தான் பண்ணியிருப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா he's also very challenging actor, but compare to Kamal Haasan அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு வந்து கமல்ஹாசன் தான் சார் பெஸ்ட் பெஸ்ட். ஏன்னா கமல் சாரோடைய எல்லாமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ப்பணித்திருவார். மம்முட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அப்படி ஒரு ஹோல்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல மம்முட்டியாலையும் மோகன்லாலையும் அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒரு விவாதமாக இன்னைக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஃபகத் அவர்கள் கமல் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அதில் மூன்று படங்களை பற்றி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஃபகத் ஃபாசில் அவர்கள் நான் ஒரு படம் வந்து அண்டர் வாட்டர் ஷூட் பண்ண போகிறேன், என்ன பண்ணுறதுன்னு கேட்குறப்ப இப்படி அந்த காலத்தில் நாங்கள் அப்படி பண்ணோம், இந்த காலத்தில் இப்படி பண்ணுன்ற மாதிரி ஐடியா கொடுத்தாரு. இன்னொன்று, ஒரு பெட் ரூமில் மைக்கேல் மதன காமராஜரில் ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டில் படுத்திருப்பீங்க, மேலே எப்படி சார் கேமரா போச்சு அப்படின்ன உடனே அந்த இடத்துல ஏதாவது ஓட்டை கிட்ட போட்டிங்களான்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க, நாங்கள் கேமரா நிறைய தொங்க விட்டு அப்படியே எடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அவர் மிரண்டாராம். அப்போ கமல் சார் வந்து எப்படி எடுத்திருக்காரு அப்படிங்கிறத அவர் சொல்ல சொல்ல, ஓ இப்படிலாம் இதை எடுத்திருப்பாருங்கன்னா நம்மளே வந்து ஐடியாலஜி பண்ண முடியும். குணால அந்த கேவ்ஸில் அந்த ஷார்ட்டை வந்து சொன்னார். குருதி புனல் படத்தை என்னதான் ரீமேக்காக இருந்தால் நான் என்ன கொடுக்க போகிறேன் பெஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி கமல் சார் என்னை எஜுகேட் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேசியிருக்காரு கமல் சாரை பற்றி. ரஜினி பற்றி பேசும்போது அவர் வந்து டேரக்டர்ஸ் ஆக்டர் அப்படின்னு ஒரே வாரத்தில் போட்டு முடிச்சிட்டார். கமல் சாரை பற்றி பேசும்போது he's legend, gem of a person, சினிமானா இவர் தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமான இன்ஸ்பிரேஷன்லாம் பேசியிருக்காரு. ஸோ that is ஒரு gem of the interview. Fahadh Faasil recent interview பாருங்கள், செமையாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம், மக்களை ஏமாத்திட்டார் கமல் சார். அவரை நம்பி ஓட்டு போட்ட மக்களை நீங்கள் வந்து என்ன எப்பா அவரை நம்பி ஓட்டு போட மக்கள் ரைட்டுப்பா, ஆனால் பெருவாரியாக மக்கள் வந்து ஓட்டு போட்டால் தான் மக்களுக்காக ஏதாவது வந்து பணி செய்ய முடியும். கமல் சார் அவர்களை வந்து மக்கள் மதிக்கலை. கிட்டத்தட்ட ரெண்டு தேர்தல் வந்து ஒன்று வந்து எலெக்ஷன் நின்னார், அடுத்து நாடாளுமன்றத்திலும் நின்னார். ஆனால் ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து புறக்கணிச்சிட்டிங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு அவர் என்ன செய்ய முடியும் அப்படின்றப்ப இந்த ரூட்டில் போய் அவர் பதவியில் உட்காந்து மக்களை இன்னும் ஏமாத்துறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது, மக்களுக்கான விஷயங்களை செய்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ. சரி, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.